KPY Bala ரீசண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் மேலே வச்சுட்டு வராங்க. அது என்ன, அந்த விஷயம்லாம் உண்மையா, இவர் மேலேயும் தப்பு இருக்கா, நிறைய வந்து பேசலாம். முக்கியமான ஆதாரம் இந்த வீடியோவில் தான். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 2 நிமிஷம் 26 வினாடி. ஸோ டோட்டலாக ஒரு நாள் தான் இருக்கும். 1.2 மில்லியன் வியூஸ் போயிருக்கும், கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு மேலே. ஓகேங்களா? அதில் என்ன டைட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச கைக்கூலியா KPY Bala ஆதாரத்துடன் அம்பலப்படுத்திய அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ இது மாதிரி இவர் வந்து சர்வதேச கைக்கூலி, அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கே பேர் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஆள் தான் KPY Bala அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பேசியிருப்பாங்க. ஸோ இந்த வீடியோவில் மைய கருத்து, அந்த ஆதாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ வந்து எல்லா ஆம்புலன்ஸாக இருக்கட்டும், ஒரு வாங்கி கொடுத்த ஆம்புலன்ஸு, அதுக்கப்புறம் ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுத்துருப்பாரு, அப்புறம் டிவிஎஸ் 50 இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுத்துருப்பாரு. ஆனால் எதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் பிளேட்டை முழுசாக காட்டியிருக்க மாட்டார். ஒன்று மாலை போட்டு மறைச்சிருப்பார், அப்படி இல்லைன்னா அந்த நம்பர் பிளேட்டுக்கு முன்னால் இவர் நின்று இருப்பார், அப்படி இல்லைன்னா அந்த நம்பர் பிளேட்டை அழித்து வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருப்பார். ஸோ இதுதான் இந்த வீடியோவில் வைக்கிற மைய கருத்து ஆதாரம். ஸோ அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. நீங்கள் உக்காந்து 1 மணி நேரம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இவங்க மேலே உங்களால் குறைய சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக பேசியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ கேள்வி கேட்க சொல்லியிருப்பாங்க. நம்ம என்ன டீட்டெயில், நம்ம KPY Bala அவர்கள் மேலே உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவர் சர்வதேச கைக்கூலியா, தமிழ்நாட்டுக்கு இவர் பேர் ஆபத்தா, இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்றத நம்ம பொறுமையாக டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடுவோம். ரைட்டு, இப்போ விஷயத்துக்குள்ளே வருவோம். நான் முன்னாலே சொன்ன மாதிரி இந்த வீடியோ 1 மணி நேரம். ஆனால் அந்த வீடியோ பேசினவங்களாம் நம்மளால் குறைய சொல்ல முடியாது. ஓரளவுக்கு சிந்திக்கிற மாதிரியும் கரெக்டாக இருக்கிற மாதிரியும் தான் இருக்குமே. சரி, ஓகே. ஆனால் ஒன்று, அந்த வீடியோவில் இவரை சர்வதேச விரோதியாக இருப்பார் அப்படின்றதையும், கைக்கூலி அப்படின்றதையும், தமிழ்நாட்டுக்கே பேராபத்தை விளைவிக்கக்கூடிய ஆள் அப்படின்றதையும் நம்மளால் 100% ஏற்றுக்கவே முடியாது. மற்றபடி கேள்வி வேணால் நம்ம கேட்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம விஷயத்துக்குள்ள வருவோம். ரெண்டே கேள்வி தான் பாலா மேலே அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா வைக்கப்படுறதா இருக்கும். ஃபஸ்ட்டு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் உதவி செய்கிறீங்க, அதை ஏன் கேமரா எடுத்து உதவி செய்கிறீங்க, ஷூட்டிங்கெல்லாம் எடுத்து எதுக்கு உதவி செய்கிறீங்க? ஒரு இடது கையில் உதவி செய்கிறது வலது கைக்கு தெரியக்கூடாது, வலது கைக்கு உதவி செய்கிறது இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்றது தான் கான்செப்ட்டு. இன்னொரு தரப்பில் அவர் என்ன செய்கிறாரு, உதவி தானே செய்கிறாரு, கொள்ளை அடிக்கிறாரா இல்லை யார் வயிற்றுலாம் அடித்து சம்பாதிக்கிறாரா? 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணுறாரு, அதை பார்த்துட்டு இன்ஸ்பயர் ஆகி இன்னும் சில பேர் உதவி பண்ண வருவாங்க அப்படின்னு பேசுவாங்க.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது கரெக்டான விஷயமா இது தப்பான விஷயமா அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நம்ம உதவி செய்கிறது தப்பே கிடையாது. ஆனால் அந்த உதவியை நம்ம கேமராவை வந்து ஆன் பண்ணிட்டு செய்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் தப்பு. அதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போது ஒரு மனிதர்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் அப்படியே டக்குன்னு சேஞ்ச் பண்ண முடியாது. ஆனால் ஸ்லோவாக சேஞ்சு பண்ணலாம். சேஞ்ச் ஆகிட்டாங்கன்னா அவங்க பழைய மாதிரி வரமாட்டாங்க. இப்போ அதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்லாம் ரோட்டில் யாருன்னா அடிபட்டு கிடந்தா உடனே போயிட்டு 4 பேர் உதவி செய்ய தான் நினைப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் நீங்கள் பாருங்கள், ரோட்டில் ரத்த வெள்ளத்தில் இருந்தால் கூட எவ்வளோ பேர் வண்டியில் போவாங்க வருவாங்க, ஆனால் யாருமே கண்டுக்க மாட்டாங்க. உதவி செய்வாங்க, ஆனால் அந்த செஞ்ச உதவி வீடியோவில் சொல்லியிருப்பாங்க, இங்கே பாருங்க இது மாதிரி இவர் அடிபட்டு கடந்தாரு, நான் தான் ஹாஸ்பிட்டலில் போய் விட்டேன், இவருக்கு மருத்துவ செலவுக்கு கொஞ்சம் காசு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருப்பாங்க. நமக்கு இந்த இடத்த ஒரு கொஸ்டின் வரும், சப்போஸ் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடாமல் இருந்திருந்தா அவர் அந்த உதவியை செஞ்சிருப்பாரா அப்படின்றது கேள்விக்குறியாகவே இருந்திருக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்பெல்லாம் உதவி செய்கிறத கூட அதுக்கு அது வந்து அந்த உதவியை கூட இவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க. கேமரா இந்த உதவியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேமரா முன்னால் செஞ்சால் நம்மளும் வைரல் ஆகலாம் அப்படின்ற மைண்ட் செட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி பொறுமையாக வருது. அதுக்கு தான் நான் சொன்னேன், முதல்ல மொபைல் இருக்கிறதுக்கு முன்னால் ரோட்டில் அடிபட்டு கிடந்தா எல்லாருமே போயிட்டு பரிதாபப்பட்டு உதவி செய்வாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. மனிதர்களுடைய எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அது தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்த சோசியல் மீடியாவால் உலகத்தில் எல்லா இடத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கிறாங்க. ஒரு ஒரு இடத்த அது அதிகமாக இருக்கும், ஒரு ஒரு இடத்த கம்மியாக இருக்கும், இப்படி தான் டிஃப்ரெண்ட்டே தவிர, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இது மாறிக்கினே வருது. உதவி செய்கிறத கூட நம்ம வீடியோவாக எடுத்து போடணும், இதனால் நம்மளுக்கும் ஒரு பெனிஃபிட் ஆகும் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் இருக்கிற மைனஸ் பாயிண்ட்டே இதுதான். ஸோ உதவி செய்கிறது பிரச்சனை கிடையாது, அதை கேமராவை ஆன் பண்ணி வச்சுட்டு செய்கிறது தான் எங்கள் பிரச்சனையே. மற்றபடி கேள்வி கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே நியாயந்தாங்க. ஒரு உதவி செஞ்சால் அவங்க எப்பயுமே உதவி செஞ்சுக்கினே இருப்பாங்க, அவங்க நல்லவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் இது பண்ண முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கத்தி இருக்கும், அந்த கத்தியை வச்சு காய்கறியும் நறுக்கலாம், காலு கையும் நறுக்கலாம். ஆனால் அந்த கத்தியை யார் பிடிக்கிறாங்களோ அந்த முடிவெடுக்கிறது அவங்க கையில் தான் இருக்குது. சில பேர் உதவி செய்வாங்க, மக்கள் மனசில் இடத்த பிடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இவங்க சொல்கிற பேச்சை கேட்பாங்க, ஈஸியாக தூண்டி விடுவாங்க. ஒரு அரசியலுக்கு சாதகமாக பேசுறது, அரசியலுக்கு வரமாட்டேன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களுக்கு பிடிச்ச தலைவனுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு பேசுவாங்க. அப்போது ஒரு பிரபலமான ஆளை ஃபாலோ பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இவங்க அரசியலுக்கு வரலனாலும் அந்த மாற்றத்தை இவங்க கொண்டு வருவாங்க. இவங்க நல்ல விஷயத்துக்கு பண்ணால் பிரச்சனை கிடையாது, அதுவே கெட்ட விஷயத்துக்கு போச்சுன்னா அது எப்படி மாறும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்குங்க. அதனால தான் சொல்கிறேன், உதவி செய்யறது பிரச்சனை கிடையாது, அதை கேமராவை ஆன் பண்ணிட்டு செய்கிறது தான் இங்கே பிரச்சனை. அதே மாதிரி அந்த ஆம்புலன்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஆட்டோவாக இருக்கட்டும், அப்புறம் வண்டியாக இருக்கட்டும், டூ வீலர் வண்டி, இது எதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் பிளேட்டே கிடையாது. இதை நம்ம கொஸ்டின் பண்ணியே தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. இப்போ வந்து ஒரு 5 பேர் 10 பேருக்கு நம்ம உதவி செய்கிறோம். அந்த உதவி வந்து பார்த்தீங்கன்னா அந்த 5 பேர் 10 பேருக்கு மட்டும்தான் கிடைக்கும். தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுன்னு தான் இருக்கிறாங்க. ஏன் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வறுமையில் தான் இருப்பீங்க. உங்கள் மனசுக்குள்ளே தோணும், அட KPY பாலா எப்படியாவது நமக்கு உதவி செஞ்சிட மாட்டாரா அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் அது மாதிரி தோணவே கூடாது. எப்பயுமே நம்மளுடைய பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா டக்குனு ஒரு பர்மனெண்ட்டாக தீர்க்கிற பிரச்சனையாக இருக்கணும். டெம்பரவரியாக வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் பண்ணக்கூடாது. இப்போ அவருக்கு வண்டி வாங்கி கொடுக்குறாருன்னு வச்சுங்களேன், அந்த வண்டி ஒரு வருஷம் 2 வருஷத்தில் ஏதாவது ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா அவரால் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் யாருன்னா எதிர்பார்ப்பார், யாருன்னா நமக்கு உதவி செய்வாங்களா, இது பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதே மாதிரி அவருக்கு வண்டி வாங்கி கொடுத்தா அவங்க பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களும் நமக்கு உதவி கிடைக்காதா, மற்றவங்களுக்கு உதவி அப்படின்னு ஏங்கிக்கினே இருப்பாங்க. அந்த ஏக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த உதவியை அதனால தான் யாரு கண்ணுக்கும் தெரியாமல் செய்யணும் அப்படின்றது. அது ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம சூர்யா சார் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து உதவி செய்வார். ஆனால் எல்லா இடத்தையும் வீடியோ எடுத்து கேமராவை கூடயே வர வச்சு அதை போஸ்ட்டு போடுறது கிடையாது, அதை ஸ்டோரி போடுறது கிடையாது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அகரம் ஃபவுண்டேஷன் மூலயமா நிறைய பேரை படிக்க வைக்கிறாரு, கல்வி கொடுக்குறாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்மனெண்ட் தீர்வு எல்லாருக்கும். இது மாதிரி நம்ம ஆட்டோ வாங்கி கொடுக்கறது, சின்ன வண்டி வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் அவங்க வாழ்க்கையை எப்பயுமே மாற்றாது. அதை வீடியோ பிடிச்சி போட்டு இது பிரபலம் தான் ஆவாங்க. இதே மாதிரி எல்லாரும் நினைப்பாங்க, நம்மளும் இந்த மாதிரி உதவி செஞ்சு பிரபலம் ஆகலாம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதனால தான் நம்ம உதவி செய்யறது மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், இப்போ உதவியே செய்யக்கூடாதா, அப்போ இதை பார்த்துட்டு நிறைய பேர் உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க கூட செய்ய மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். அப்படியெல்லாம் கிடையாது. மனசார ஒருத்தருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்க வீட்டு பக்கத்துலேயோ இல்லை அவங்க தெருவுலையோ இல்லை ரோட்டில் போகும்போது யாருன்னா அடிபட்டு கிடக்கும் போதோ இல்லை கண்ணுக்கு தெரிஞ்சு யாருன்னா படிக்க முடியாத சுச்சுவேஷனில் இருக்கிறத பார்க்குறவங்க உதவி செய்யணுன்ற மனப்பான்மையில் இருக்கிறவங்க எப்பயுமே உதவி செஞ்சுன்னு தான் இருப்பாங்க. சரிங்களா?
இது வந்து மோட்டிவேஷனெல்லாம் ஆக மாட்டாங்க. பார்த்தியா எப்படி மோட்டிவேஷன் ஆவாங்க தெரியுமா? KPY பாலா உதவி செஞ்சு எவ்வளோ பெரிய ஆளாயிட்டார் பற்றியா, அதே மாதிரி நம்மளும் ஆகணும், அதனால் உதவி செய்வோம் அப்படின்னு தான் மைண்ட் செட்டுக்கு போவாங்களே தவிர யாரும் மனசார பண்ண மாட்டாங்க. இப்போ கேமரா எடுத்துக்கினே போவாங்க, பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அடிபட்டு கிடப்பாரு, அவரை கண்டுக்க மாட்டாங்க. இவரை யார் பேசி வச்சாரோ அவர்கிட்ட போயிட்டு வீடியோ ஆன் பண்ணிட்டு நான் சொல்லி வச்ச மாதிரியே பேசுங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் உதவி செய்வார். அதனால தான் சொல்கிறது, இங்கே உதவி செய்யறதெல்லாம் பிரச்சனையே கிடையாது, ஆனால் வீடியோ போடாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். இப்போது நம்ம சூர்யா சார் எடுத்துக்கோங்க, அவர் எவ்வளோ பேரை படிக்க வச்சிருக்காரு, எவ்வளோ பேர் டாக்டர் ஆயிருக்காங்க, வக்கீல் ஆயிருக்காங்க, வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்க. அதெல்லாம் ஒரு ஒருத்தரையும் முன்னேற்றம் அடையும் போது ஒரு ஒரு வீடியோ போடுறாரா? கிடையாது. அவர் மட்டும் ஏதோ சினிமா நடிக்கிறாரு, அவருக்கு தெரிஞ்ச வேலையை பார்க்குறாரு, ஒரு பக்கம் அது நடந்துட்டு இருக்கு அகரம் ஃபவுண்டேஷன் மூலியமா. அதே மாதிரியே நம்ம KPY பாலாவை பண்ண சொல்லிட்டு ஒரு ஒருத்தருக்கும் உதவி செய்யும் போது ஒரு ஒரு வீடியோ போடாமல் வேணுமா இருந்தா அப்படியே எல்லாம் செஞ்சுட்டு மொத்தமாக வேணா போட சொல்லுங்க. டெய்லியும் ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி, எதுக்கு அது மாதிரி பதிவு பண்ணிட்டு இருக்காருன்ற என்னுடைய கேள்வி. அதே மாதிரி பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இல்லாமல் எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக பண்ணுற ஆளாக இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. அவர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் மார்க் இருக்குது. ஒரு சில விஷயங்கள் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100% கன்ஃபார்மாக தெரில. தெரிஞ்ச பிறகு நான் வந்து ப்ரூஃபோட நான் பேசிடுறேன். ஏன்னா அந்த ஒரு மணி நேரம் வீடியோவில் அவங்க பேசுனதுல நமக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சது, நம்ம செக் பண்ணியும் போய் பார்த்தோம். என்னென்னா எந்த ஒரு நம்பர் பிளேட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக காட்டியே இருக்க மாட்டாங்க. சில நம்பர் பிளேட்டை அழித்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருப்பாங்க. அந்த கேள்வியை நம்ம கேட்கணும். ஏன்னா அவங்க பேசுனதுல ஒரு நியாயம் இருக்குது, அதனால் நம்ம கேட்குறோம். ஸோ KPY பாலா என்ன பதில் சொல்ல போகிறாருன்னு தெரில. கண்டிப்பாக அவர் அதுக்கு ஆன்சர் பண்ணி தான் ஆகணும். ஸோ செகண்ட் ஹேண்டில் வாங்கினேன், நான் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி தான் இது பண்ணேன். என்கிட்ட வந்து புது வண்டி வாங்குற அளவு காசு கிடையாது, காசு கம்மியாக இருந்துச்சு. அதனால் நான் செகண்ட் ஹேண்டில் வாங்கி கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணேன், அதனால் நம்பர் பிளேட்டெல்லாம் நான் மறைச்சேன் அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை கூட நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி வேறு எதையும் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஸோ அவர் என்ன பதில் சொல்கிறாரு அப்படின்றதில் தான் இருக்குது. ஸோ சில மிஸ்டேக் பண்ணியிருக்காரு, அதை 100% நான் தெரிஞ்சதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் ப்ரூஃபோட வந்து பார்த்தீங்கன்னா நான் பேசுகிறேங்க. லாஸ்ட்டாக போகிறதுக்கு முன்னால் சிம்பிளாக ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். ஒன்றும் கிடையாது. இப்போ அவர் கேமராவை ஆன் பண்ணிட்டு கூட உதவி செய்யிட்டான், அது கூட பிரச்சனை இல்லைன்னே வச்சுக்கோங்களேன். ஆனால் எல்லா மக்களும் ஒரே மாதிரி அதை புரிஞ்சுக்கிட்டு யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் கேமரா ஆன் பண்ணிட்டு என்ன வேணால் உதவி செய்யட்டும், கிடைக்கிறவங்களுக்கு கிடைச்சிட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பக்கம் அப்படியே கடந்து போயிட்டாலும் ஒரு கட்டத்தில் அவர் ஒரு மிஸ்டேக் பண்ணுவார். அப்போ வந்து யாருமே கேள்வியே கேட்க மாட்டாங்க. ஆனால் கேள்வி கேட்கணும். அது மாதிரி அவர் என்னதான் உதவி செஞ்சாலும் இப்போ இவர் பண்ணது தப்பு, இவர் இவ்வளோ உதவி செஞ்சிருக்காரு, ஆனால் இந்த விஷயத்தில் இவர் பண்ணது தப்பு அப்படின்ற மைண்ட் செட் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா, அப்படின்ற கேள்வி நீங்கள் கேட்குற அளவுக்கு நீங்கள் வந்து கரெக்டாக இருந்தீங்கன்னா அவர் என்ன வேணால் உதவி செய்யட்டும், எப்படி வேணால் கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னு பிரச்சனை இல்லைன்னு கடந்து போயிட்டே இருக்கலாம். ஆனால் இது எங்கே பிரச்சனையாக மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் உதவி செஞ்சுக்கிட்டே இருக்காரு. நீங்கள்லாம் என்ன நினைப்பீங்க, அவர் மிஸ்டேக்கே பண்ண மாட்டார், அவர் எந்த ஒரு தப்புமே பண்ண மாட்டார், அவர் தப்பு பண்ணால் கூட உங்கள் மனசில் அவர் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டார், நம்ம அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் தான் உங்களுக்கு வருமே தவிர அவர் வந்து ஒரு தப்பு பண்ணால் இந்த இடத்த கேள்வி கேட்கணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வராது. சப்போஸ் எல்லாருமே இந்த ஒரு பாயிண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கரெக்டாக முடிவெடுக்க மாட்டாங்க. ஒரு 10 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தப்பு பண்ணாலும் கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு ஆள் மட்டும் இல்லை இந்த இடத்த இவர் பண்ணது எனக்கு பிடிக்கல, இவர் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தோணும். ஆனால் வந்து மெஜாரிட்டி இருக்காது. நீங்கள் ஒரு ஆள் அங்கே 10 பேர் கேள்வி கேட்காம இருக்காங்க. ஸோ உங்களுடைய பார்வை, உங்களுடைய கண்ணோட்டம், உங்களுடைய கேள்வி எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் இல்லாமல் போயிடும். அவர் அந்த தப்பை ஈஸியாக பண்ணிட்டு போயிடுவார். சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் எல்லாரும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சின்னதாக ஒரே ஒரு சேஞ்ச் மட்டும் பண்ணுறாரு. இது மாதிரி இந்த அரசாங்கம் சரியில்லை, இப்போ நிறைய ஊழல் நடக்குது, இது மாதிரி நடக்குது, கல்வி சரியா இல்லை, மருத்துவம் சரியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டாருன்னு வச்சுங்களேன், அவரை பின்பற்றுற மக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு கோவப்பட்டுருவாங்க. சே, இவர் மனுஷன் எவ்வளோ உதவி செஞ்சிருக்காரு, இவர் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய உணர்ச்சிகள் அந்த இடத்த பயங்கரமாக தூண்டப்படும். ஆனால் டக்குன்னு நீங்கள் யோசிக்க மாட்டீங்க, இல்லையே மருத்துவம் ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருக்குது, நிறைய இடத்து எல்லா இடத்தையும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இலவசமாக தான் பார்க்குறாங்க, கல்வியும் கரெக்டாக தான் இருக்குது, தண்ணி வேலை எல்லா இடத்தையும் கரெக்டாக வருது, மின்சாரம் கரெக்டாக வருது, பேருந்து கரெக்டாக வருது அப்படின்லாம் நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்க. அவர் சொன்னது மட்டும்தான் உங்களுக்கு தோணும். உங்கள் உணர்ச்சிகள் பயங்கரமாக தூண்டப்படும். அந்த இடத்த நீங்கள் கேள்வி கேட்க மாட்டீங்க. ஸோ அவர் ஒரு தப்பு பண்ணும்போது நீங்கள் சடனாக அதை இல்லை இவ்வளோ நாள் கரெக்டாக பண்ணியிருக்காரு, ஆனால் நீங்கள் இந்த விஷயத்தில் பண்ணது தப்பு அப்படின்ற ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு கிளியராக இருந்துச்சுன்னா அவர் எவ்வளோ வீடியோ வேணால் போட்டோம், எங்கே போனாலும் கேமராவோடவும் போட்டோம், பிரச்சனையே இல்லைன்னு சொல்லிட்டு விட்டுடலாம். ஆனால் அது எல்லாருமே ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க. இதுதான் எங்கள் பிரச்சனை, ஓகேங்களா? அதனால் ஷார்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நீங்கள் அவர் நல்லது பண்ணாலும் டக்குன்னு இது தப்புன்னு கேள்வி கேட்கணும். எல்லாருமே கேள்வி கேட்கணும், யார் வந்தாலும் கேள்வி கேட்கணும். அது KPY பாலாவாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த இடத்த வேற யாருனா இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் மனசுக்கு பிடிச்ச ஒரு ஆளாக இருந்தாலும் சரிதான், இது தப்புனா உடனே கேள்வி கேட்கணும். அப்படி கேள்வி கேள்வி கேட்க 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 தான் என்னதான் வந்து நல்லதே பண்ணவங்க கூட தப்பு பண்ண யோசிக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? ஓகே, நம்ம இவ்வளோ நல்லது பண்ணியிருக்கோம், நல்லது பண்ணி கெட்டது பண்ணணும்னு நினைக்கிறான் பாரு, அவன் கூட ஓகே இப்படி பண்ணால் கேள்வி கேட்குறாங்க பாரு அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வருவான். அது எத்தனை பேர் கரெக்டாக புரிஞ்சுப்பாங்கன்னு தெரியாது. யாருன்னா ஒருத்தவங்க தான் அந்த மனநிலையில் இருப்பாங்க. அதனால தான் சொல்கிறது, ஒரு வீடியோ ஒரு இது பண்ணுறீங்கன்னா, ஒரு உதவி செய்கிறீங்கன்னா அதை நீங்கள் தெரியாமல் பண்ணுங்க. தெரிஞ்சாலும் கேமரா முன்னால் பண்ணாதீங்க. தெரிகிற மாதிரி பண்ணாலும் நீங்கள் அந்த வீடியோ போடாதீங்க, வேறு யாருன்னா கூட பேசட்டும், இது மாதிரி KPY பாலா இது மாதிரி பண்ணார் அப்படி பண்ணாருன்னு மற்றவங்க சொல்லணும். நீங்களாக சொல்லிக்கூடாது. நான் நல்லவனா நல்லவனே நீங்களாக சொல்லிக்கூடாது, நீங்களாக வீடியோ போடக்கூடாது. நீங்கள் பண்ணுங்க, உதவி செய்யுங்க, என்ன வேணால் பண்ணுங்க, அதை மற்றவங்க சொல்லிட்டேன். இதுதாங்க, வேற ஒன்றுமே கிடையாதுங்க. உதவி செய்யணுன்ற எண்ணமும் மனப்பான்மையும் இருக்கிறவங்க எப்பயுமே உதவி செய்வாங்க. ரோட்டில் நீங்கள் நடந்து போகிறீங்கன்னா எத்தனை பேர் சைக்கிள் ஓட்டுன்னு போகிறாங்க, எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போகிறாங்க, எத்தனை பேர் பஸ்ஸில் போகிறாங்க, எல்லாருக்குமே கஷ்டம் இருக்குது. ஓகேங்களா? ஒருத்தருக்கு உதவி செஞ்சாலும் இன்னொருத்தருக்கு ஐயோ எனக்கு கிடைக்கலன்னு வருத்தப்பட இருக்க தான் செய்வாங்க. இந்த உலகத்தில் ஏழைங்களை இது பண்ணவே முடியாது. ஏழைங்க இருக்கிறதால தான் இந்த உலகமே ரன் ஆகுது. அதுதான் பேசிக்கே. பணம் தயாரிக்கிறவன் அப்படியே எல்லாரும் பணக்கார ஆகட்டும் தயாரித்து விட்டுற முடியாது, அவங்களுக்கு தெரியாது. அப்போது இதுதான் பேசிக்கு. சரி, ஓகே, இதுக்குள்ளே டீப்பாக வந்து பார்த்தீங்கன்னா போனால் நிறைய இருக்குதுங்க. நம்ம சிம்பிளாக சொல்லி முடிச்சிடலாம். உதவி செய்யட்டும், யாருக்கும் தெரியாமல் செய்யட்டும், கேமராவெல்லாம் தேவையே கிடையாது. ரைட்டு, அடுத்த வீடியோவில் இவர் எதனா ஒரு தப்பு பண்ணியிருக்காரு, அது 70% எனக்கு தெரியும் தப்புன்னு சொல்லிட்டு 70% தெரியும். 30% நம்ம கொடுக்குற இன்ஃபர்மேஷன் தப்பாக இருக்கக்கூடாது. அதை ஒரு வாட்டி நம்ம 100% கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் ஆதாரத்தை வச்சு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை இப்போ பேசாமல் போகிறேன். ரைட்டு, இந்த வீடியோ அவ்வளோதான். ஆதாரத்தை கலெக்ட் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் ப்ரூஃபோட போடுறேன். ரைட்டு, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.